விஜயை இயக்கும் amithsha. விஜய்க்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான். விஜயின் தாயார் ஒரு கிறிஸ்தவர். சபாநாயகர் அப்பாவு கொளுத்தி போட்ட மத சர்ச்சை. வணக்கம் நண்பர்களே. தற்போது சட்டசபையில் சபாநாயகராக இருக்கும் அப்பாவு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இவர் தென் மாவட்டங்களில் இந்துக்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றும் வேலைகளை செய்து வருகிறார்கள். இது அங்குள்ள அனைத்து மக்களுக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தீவிர மதவாதியாக இருக்கும் அப்பாவு மூலம் கிறிஸ்தவ மதத்தின் ஓட்டுகளை திமுகவுக்கு இழுக்க வேண்டும் என்பதற்காகவே அவருக்கு சபாநாயகர் பதவி கொடுத்தார் மு க ஸ்டாலின். இந்த நேரத்தில் தற்போது நடிகர் விஜய் களத்துக்குள் வந்திருப்பது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. காரணம், தென் மாவட்டங்களில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக உள்ள ஊர்களில் விஜய் கட்சியின் கொடி பறக்க தொடங்கியுள்ளது. இதனால் இந்த முறை சிறுபான்மை ஓட்டுகள் திமுகவை ஏமாற்றி விடுமோ என்று மு க ஸ்டாலின் கடும் கலவரத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் கிறிஸ்தவ மத சர்ச்சை கையில் எடுத்திருக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. அவர் நெல்லையில் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், விஜய்க்கு பின்னால் amithsha இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயின் தாயார் கிறிஸ்தவர் என்பதால் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிக்க விஜயை பாஜக களமிறக்கியுள்ளது. அதனால்தான் விஜய் பாதுகாப்பு கேட்காமலேயே amithsha ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். அதோடு புசி ஆனந்துக்கு அமித்ஷாவுடன் நெருங்கிய தொடர்பு உண்டு. விஜய்க்கு தனி விமானம் வாங்கி கொடுத்திருப்பது பாஜக தான் என்றும் பேசியிருக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. குறிப்பாக விஜய்க்கு பாஜகவுடன் தொடர்புள்ளதா என்று சொல்லி கிறிஸ்தவர்களின் ஓட்டுகளை அவருக்கு செல்ல விடாமல் தடுக்க வேண்டும் என்று இப்படி ஒரு மத அரசியலை செய்துள்ளார் அப்பாவு. இந்த நிலையில் அவரது இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் சபாநாயகர் அப்பாவு ஒரு நாள் கூட சட்டசபையில் தலைவராக செயல்பட்டதில்லை, திமுகவின் பேச்சாளராகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதோடு தளபதி விஜய் அரசியலுக்குள் வந்திருப்பது திமுகவுக்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் விஜயின் தாயார் கிறிஸ்தவர் என்றும் அவரை வைத்து திமுகவின் சிறுபான்மை ஓட்டுகளை பாஜக பிரிப்பது போலவும் விஜய்க்கு பாஜக தனி விமானம் வாங்கி கொடுத்திருப்பது போலவும் பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் சமூக நீதி அரசியல் செய்கிறோம் என்று சொல்லும் திமுகவினர் இப்படி மத ரீதியாக மனிதர்களை பிரித்து பார்ப்பது எந்த வகையில் நியாயம்? மேடையில் மட்டும்தான் சமூக நீதியா? இவர் சொல்வது போன்று விஜயின் தாயார் கிறிஸ்தவராக இருந்தால் கூட அதில் என்ன தவறு இருக்கிறது? முதலில் மனிதர்களை மனிதராக பாருங்கள். அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு இதுபோன்று பிரித்தாளும் அரசியல் செய்யாதீர்கள். உங்களின் இதுபோன்ற செயல்பாடுதான் திமுக எப்படிப்பட்ட மக்கள் விரோத கட்சி என்பதை மேலும் வெளிச்சம் போடுகிறது. இப்படி சாதி ரீதியாக மத ரீதியாக நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தோல்வியடைய போவது இப்போதே உங்களுக்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் எதையாவது சொல்லி மக்களை குழப்ப வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என்கிற முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு உள்ளீர்கள். சட்டசபையில் எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் நீங்கள் தடுக்கலாம், ஆனால் மக்கள் சக்தியை உங்களால் தடுக்கவே முடியாது. அந்த சக்தி ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களை விரட்டி அடிக்கப் போகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று தமிழக வெற்றிக் கழகம் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அடுத்த செய்தி, annamalai தவிர்க்க முடியாத தலைவர், அவரை யாராலும் ஓரங்கட்ட முடியாது. திடீர் அமைதியின் பின்னணி ரகசியம் வெளியானது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பிரச்சாரங்களில் ஈடுபட தொடங்கியதை அடுத்து திடீரென்று அமைதியாகிவிட்டார். குறிப்பாக தமிழக பாஜகவின் தற்போதைய தலைவரான நயினார் நாகேந்திரன் எடப்பாடி இடத்தில் மிக நெருக்கமாகிவிட்டார். அவர் மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யும் இடங்களுக்கு தமிழக பாஜகவினர் அந்தந்த ஏரியா தொண்டர்களை கொண்டு குவிக்குமாறு உத்தரவு போட்டுள்ளார். அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நயினார் நாகேந்திரன் முழு ஒத்துழைப்பு கொடுக்க தொடங்கிவிட்டார். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மிகவும் அமைதியாக இருக்கிறார். அவர் மட்டும் தற்போது தமிழக பாஜகவில் ஆக்டிவாக இருந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் பரபரப்பு வெடித்து சிதறிக் கொண்டிருக்கும். அவர் அமைதியாகிவிட்டதால் தற்போது தமிழக அரசியலில் திமுக அதிமுகவின் குரல்கள் மட்டுமே ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக annamalai சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் கலந்து கொள்வாரா, இல்லை இப்படியே அமைதியாக இருந்து விடுவாரா என்பதுதான் பலரது கேள்வியாக இருந்திருக்கிறது. குறிப்பாக annamalaiயின் ஆதரவாளர்கள் அவரது இந்த அமைதியை பார்த்து மிகப்பெரிய அளவில் கலக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக பாஜகவின் சில முக்கிய நிர்வாகிகள் கூறுகையில், annamalaiயை பொறுத்தவரை அரசியலில் தனக்கென ஒரு கொள்கை வைத்துக் கொண்டு அந்த பாதையில் அதிரடியாக செயல்படக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்டவரை அடிக்கடி ரூட்டை மாற்றுமாறு கூறிக்கொண்டிருந்தால் அவர் அதற்கு உடன்பட மாட்டார். அப்படிதான் இப்போது தமிழக பாஜகவில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக amithshaவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எப்படியும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து விட்டார். ஆனால் அதற்கு முன்பு annamalai இடத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதனால் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிரான அரசியலை செய்யுமாறு அவருக்கு உத்தரவு போட்டார்கள். அதனால் தான் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை annamalai முன்னெடுத்து வந்தார். நோட்டாவுடன் போட்டி போட்ட பாஜக இரட்டை இலக்கு வாக்குகளை பெற்றது. இப்படி annamalai ஒரு தனி பாதையில் பயணித்ததால் தான் பாஜகவால் ஒரு குறிப்பிட்ட எல்லையை எட்ட முடிந்தது. எதிர்காலத்தில் பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்க்க முடியும் என்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தியது. என்றாலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஓரிரு தொகுதிகள் கூட கிடைக்காதது டெல்லி வேறு இடத்துக்கு வருத்தமாகிவிட்டது. டெல்லி மேலிடத்துக்கு வருத்தமாகிவிட்டது. அதோடு பிரதமர் modi எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து தீவிரமான பிரச்சாரம் செய்தார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அழுத்தமாக உள்ளன என்பதை அவர் புரிந்து கொண்டார். அதனால்தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக தனித்து திராவிட கட்சிகளை எதிர்கொள்வது என்பது கடினமான விஷயம். அதனால் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளுடன் இணைந்து கொண்டு செயல்படும் போதுதான் வெற்றி பெற முடியும். பாஜகவை தமிழ்நாட்டில் அடுத்த லெவலுக்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பது modiயும் amithshaவும் புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய எடப்பாடியுடன் இப்போது டீல் போட்டுள்ளார்கள். இந்த முறை எப்படியேனும் மு க ஸ்டாலினை தோல்வியை செய்துவிட வேண்டும் என்பதில் பாஜக தீவிரம் காட்டுகிறது. அதற்கு அவர்களுக்கு கிடைத்த ஒரு அஸ்திரம்தான் எடப்பாடி பழனிசாமி.
அவரை பொறுத்தவரை ஜெயலலிதா போன்ற ஒரு பவர்ஃபுல்லான லீடர் இல்லை என்றாலும் அதிமுகவுக்கு என்று இருக்கிற ஒரு கணிசமான வாக்குகளை தக்க வைத்திருக்கிறார். அதனால் அந்த ஓட்டுகளுடன் பாஜக உள்பட மற்ற கூட்டணி கட்சிகளின் ஓட்டுகளும் சேரும்போது அது வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பது டெல்லி மேலிடத்தின் அரசியல் கணக்காக உள்ளது என்று கூறும் பாஜக நிர்வாகிகள், annamalai தற்போது அமைதியாக இருப்பதனால் அவரை பாஜக ஓரங்கட்டுகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவருக்கென்று முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால்தான் தேசிய பாஜகவில் அவரை இணைப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் annamalaiயை பொறுத்தவரை அதிமுக தனக்கு செட் ஆகாது என்பதனால் விலகி நிற்கிறார். அவரது அமைதிக்கு அதுதான் காரணம். அதோடு நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியுடன் மிகப்பெரிய அளவில் ஒட்டி உறவாடுகிறார். இதுவும் annamalaiக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அடுத்த முறை amithsha தமிழகம் வரும்போது annamalaiக்கு ஒரு முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்க போகிறார். அதன் பிறகு அவர் மீண்டும் தமிழக அரசியல் களத்தில் அடித்து ஆடத் தொடங்கி விடுவார். குறிப்பாக annamalai மிக அதிரடியாக செயல்பட்ட தலைவர் என்பதால் செயல்பாடு இல்லாமல் இருக்கும் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் கொடுக்கும் அசைன்மெண்ட்டை அவரால் ஏற்க முடியவில்லை. அதனால்தான் amithsha வரட்டும் என்று அவர் காத்திருக்கிறார். சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட amithsha வரவில்லை என்பதனால்தான் annamalai அதை தவிர்த்து விட்டார். அந்த அளவுக்கு அவர் டெல்லி மேலிட தலைவர்களின் பின்னணியில் செயல்பட தொடங்கியிருக்கிறார். அதனால் தற்போதைக்கு சட்டமன்ற தேர்தல் பணிகளில் annamalai ஈடுபடாமல் ஒதுங்கியிருப்பது போல் தெரிந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க அவர் மீண்டும் தனது பழைய அரசியலை கையில் எடுக்கப் போகிறார். பாஜக வேட்பாளர்களை எப்படி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார்கள். அதனால் annamalai மீண்டும் அடித்து ஆடத் தொடங்குவார். இதுவரை தமிழக பாஜக அரசியல் வரலாற்றில் annamalaiயை போன்ற ஒரு அதிரடி தலைவராக யாரும் செயல்பட்டதில்லை. அந்த அளவுக்கு இரண்டு திராவிட கட்சிகளையும் கதறவிட்டார் என்பதும் டெல்லி பாஜகவுக்கு நன்றாக தெரியும். அந்த அளவுக்கு அவர் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்துள்ளார்கள். அதனால் annamalai போன்ற தலைவர்களை டெல்லி மேலிடம் வீணடிக்க மாட்டார்கள். குறிப்பாக modiயை பொறுத்தவரை திறமையானவர்களை தேடிச் சென்று தனது கட்சியில் சேர்ப்பார், ஆதரவு கொடுப்பார். அப்படி இருக்கும்போது தனது கட்சியில் ஒரு மாநில தலைவராக இருந்த annamalaiயை அவர் வீணடிப்பாரா? கண்டிப்பாக எதிர்காலத்தில் annamalaiக்கு பாஜகவில் மிகப்பெரிய இடம் காத்திருக்கிறது என்று பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள்.
மு க ஸ்டாலின் நடத்தும் விளம்பர கம்பெனி l.murugan கடும் தாக்கு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஒரு விளம்பர கம்பெனியை தொடங்கியிருக்கிறார் என்று மத்திய இணையமைச்சர் l.murugan தெரிவித்திருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் எப்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவானதோ அப்போதே மு க ஸ்டாலினுக்கு கடுமையான பீதி ஏற்பட தொடங்கிவிட்டது.
குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கட்சிகளின் ஓட்டு இரண்டு துண்டுகளாக பிரிந்ததால் திமுக எளிதாக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார்கள். ஆனால் இப்போது அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து விட்டதால் முன்பு பிரிந்த ஓட்டுகள் இப்போது ஒன்று சேர்ந்து அது திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தப் போகிறது என்பதை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதனால்தான் ஓரணியில் தமிழகம் என்று மக்களை ஒன்று திரட்டப் போவதாக சொல்லி வீடு வீடாக சென்று கதவை தட்டுகிறார். கடந்த நான்காண்டு ஆட்சியில் இதுவரை எந்த முதலமைச்சர்களும் செய்யாத அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்துவிட்டேன் என்று சொல்லும் அவர் எதற்காக வீடு வீடாக சென்று ஆதரவு கேட்க வேண்டும்? உண்மையிலேயே அந்த அளவுக்கு இவர் நன்மை செய்திருந்தால் இவரை தேடி வந்து ஓட்டு போடுவார்கள் என்று கூறியிருக்கும் l.murugan, கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதில் பாதியை கூட இந்த முறை திமுகவினால் வெற்றி பெற முடியாது. இதுதான் அனைத்து சர்வேக்களும் சொல்லும் முடிவாக உள்ளது. அதனால்தான் இப்போது மு க ஸ்டாலின் வீடு வீடாக சென்று மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பணம் தருகிறோம், திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று தமிழ்நாட்டு பெண்களை சந்தித்து கெஞ்சி கூத்தாடி வருகிறார் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.